இவன் என்ன பண்ணுறான்னு தெரியலையே, ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போமா? எடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ரிங் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. என்னாச்சு?
டேய் மச்சான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஃபோன் பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கு பேரு. இதான் எடுக்கிறேன் மச்சான், சாரி.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்கள், யார் நீங்கள்?
என்னது, யார் நீங்களா?
ஆமாங்க, நம்பர் புதுசாக இருந்தால் யாருன்னு தான் கேட்பாங்க. யாருடா மச்சான்? தெரியலடா, யாரோ ஒரு பொண்ணு பேசுது. யாருன்னு கேட்டால் யார் நீ அப்படின்லாம் கேட்குது. என்னன்னு தெரியல. ராங் நம்பராக இருக்குமோன்னு தெரியல.
ஓ, நான் ராங் நம்பர் தான், ராங் நம்பர் தான். தப்பாக தான் கால் பண்ணிட்டேன். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் சொல்லிவிட்டு ஃபோனை கட் பண்ணுறேன். நான் தான் சோனி.
சோனியா? சோனி, சாரி சோனி, உன் நம்பர் புதுசாக இருக்குது, அதுதான் நான் யாருன்னு கேட்டேன். சோனியா? மச்சான் செத்தடி நீ இன்னைக்கு. யாருன்னெலாம் வேற கேட்டுட்ட. இன்னைக்கு தங்கச்சி சோனி அவ்வளோதான் போ, முடிஞ்சது உன் கதை.
ஆமாம் ஆமாம், என் வாய்ஸ்லாம் கூட உங்களுக்கு தெரியுமா?
ஏய், நான் தான் காலையிலேயே நம்பர் கேட்டேன், நீ தான் கொடுக்க மாட்டேன்ட்டு போன. நான் கால் பண்ணுறேன்னு எனக்கு எப்படி தெரியுது உன்னோட நம்பர்னு? சாரிடி.
ஆஹா, சாரி தான், சாரி தான். நீங்கள் ரொம்ப தான் பண்ணுறீங்க. அது எப்படி என் வாய்ஸ் கூட உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் இருக்குமா?
அது எப்படி உன் வாய்ஸ் எனக்கு தெரியாமல் இருக்குமா? சும்மா ப்ராங்க் பண்ணேன். நீ தானே எனக்கு முன்னாடியே தெரியும்டி தங்கம். மச்சான் என்ன ரொம்ப தங்கம் செல்லம்லாம் போகுது. நான் வீட்டுக்கு போகிறேன்டா. டேய் சும்மா கம்முன்னு இருடா, அவளே கோவத்தில் பேசுகிறான்.
என்ன பக்கத்தில் சவுண்ட்லாம் கேட்குது? சுரேஷ் அண்ணே உங்க கூட தான் இருக்காரா?
அவன் எங்கே வீட்டுக்கு போறியா? என் கூடயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறியா.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? இவ்வளோ நேரம் எப்படி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க? வெளியே எங்கே வச்சுருக்கீங்களா? டைம் என்னாச்சு? இன்னும் நீங்கள் வீட்டுக்கு போகாமல் இங்கே எங்கே இருக்கீங்க நீங்கள்?
அது இல்லை சோனி, ஃப்ரெண்ட்ஸோட சும்மா வெளியே.
என்ன ஃப்ரெண்ட்ஸோட சும்மா வெளியே? ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு போயிரு, ஆளா போயிரு.
என்னடி இப்போதான் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள இவ்வளோ மிரட்டு நீ. பாவண்டி நான்.
சரி, நான் பார்த்து வீட்டுக்கு போ. நான் நாளைக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. நாளைக்கு காலேஜ் போகிற வேலை இருக்குது. போயிட்டுனா 10 நாள் கிட்ட ஃபோன் பண்ண முடியாது. பார்த்து பத்திரமா இரு, ஓகேவா?
என்ன சொல்கிற, 10 நாளா? ஏய் என்னடி சொல்கிற? இன்னைக்கு தான் லவ்வுக்கு ஓகேலாம் நான் சொல்லியிருக்கேன். 10 நாள் உங்ககிட்ட பேசாமல் எப்படி நான் இருப்பேன்? பாவமில்ல நான்.
ஆமாம், 10 நாள் தான். நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்து தான் ஆகணும். நான் இந்த வருஷத்தோட காலேஜ் முடிக்க போகிறேன். அதனால் இந்த காலேஜ் இந்த லாஸ்ட் 10 டேஸ் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? என்னை ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஓகே, நாளைக்கு மார்னிங் நான் கிளம்புறப்ப ஃபோன் பண்ணுவேன். அதுதான் உன்கிட்ட கடைசி பேசுகிறேன். அதுக்கப்புறம் நான் 10 நாளுக்கு அப்புறம் தான் ஃபோன் பண்ணுவேன், ஓகேவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ டெய்லி ஃபோன் பேசுகிற, நான் உன்னை எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, அவ்வளோதான் நான் கேட்பேன். Please D.
அதெல்லாம் ஒன்றும் என்னால் பண்ண முடியாது. நீ வேலையை பார்த்துட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு வீட்டுக்கு முத போகிற வழியை பாரு.
வீட்டுக்கு போகிற வழியை பாரு. இங்கே பாரு, நீ மட்டும் என்கிட்ட பேசாமல் இருந்துட்டுனா அவ்வளோதான்.
நானும் இனிமேல் உன்கிட்ட பேச மாட்டேன். நீ அப்படியே உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன். என்ன நம்ம லவ் பண்ணி என்ன 10 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ தானே லவ் பண்ணோம். அடுத்த 10 நாளைக்குள்ள உன்னை நான் மறந்துட்டு நான் வேற பொண்ணை லவ் பண்ணுறேன், போ.
ஓ, உனக்கு அந்த நினப்பில் வேற இருக்கா? அவ்வளோதான் மரியாதை. என்னை தவிர உன் லைஃப்பில் வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லை. அப்படி வந்தானா ஒருத்தி, அவளை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் பார்த்துக்க.
ஆமாம், அப்புறம் நீ இப்படி பண்ணால் நான் அப்படி தான் பண்ணுவேன். என்ன கொன்னுட்டு ஜெயிலுக்கெலாம் போயிடுவேன்? போகிறேன்னா போய்க்க, நான் அந்த பொண்ணெல்லாம் அடுத்த பொண்ணை பார்த்து போவேன். நீ என்கிட்ட பேசலன்னா நான் அப்படியே இருந்துருவேன் நீ பார்க்குறியோ?
சரி, நீ வேறு பொண்ணை பார்த்துக்க, நான் எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்துக்கிறேன். சரியாடா மாமா, I love you.
என்னடி மாமாலாம் கூப்பிட்ட, இன்னொரு வாட்டி கூப்பிடேன்.
இப்போ தான் ஒருத்தர் என்னமோ சொன்னாங்க, நீ இல்லைன்னா என்ன நான் வேறு பொண்ணை பார்த்துப்பேன்னு. இன்னும் மாமான்லாம் சொல்லி கூப்பிட சொல்கிறாரு.
கம்முன்னு இருந்தவன் நீ தாண்டி உசுப்பேத்தி விட்ட மாமான்னு கூப்பிட்டு. இங்கே பாரு, எனக்கு நீ தான், உனக்கு நான் தான், சரியா? உனக்காக நான் எத்தனை நாள் வேணால் வெயிட் பண்ணுறேன். உன் படிப்பை முடிச்சுட்டு நீ வா, ஓகேவா? நான் நாளைக்கு மட்டும் உனக்கு கடைசியாக ஒரு வாட்டி நான் பார்த்துப்பேன்.
லவ் யூடா மாமா, நீ இப்படி இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. சரி, நாளைக்கு நான் பஸ் ஸ்டாப்பில் இருப்பேன், நீ வந்து பார்த்துட்டு போயிடணும், சரியா?
சரிடி, நான் உன்னை பார்த்துட்டு போயிடுறேன். சரி பாய், பார்த்து தூங்கு.
ஓகே, நீயும் போய் தூங்கு, சரியா? ஓகே, பாய் மாமா.
இனிமேல் எங்கே போய் தூங்க? அதான் வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமான்னு கூப்பிட்ற, தூங்குன மாதிரி தான் நான்.
சி படா பொறுக்கி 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 எப்படி பேசுகிறேன் பாரேன்.
சரி ஓகே பாய் மச்சான், பார்த்து வீட்டுக்கு போ, நானும் போகிறேன். அதான்டா உன் காரியம் முடிகிற வரைக்கும் தான் நான் தேவைப்படுறேன். என்ன யார் போய் விட்றது? போய் வீட்டில் விட்டுட்டு நீ போ.
எங்கேயோ போகணுன்னா இன்னும் ஆளை வேற காணாம பாரு, எந்திரிக்காம என்ன பண்ணுறாளுங்க? நம்மளே கால் வலி வச்சுக்கிட்டு கிடக்குறோம். எடி சோனி, சோனி வந்துட்டேருமா. ஏண்டி எங்கேயும் காலேஜுக்கு எங்கேயோ போகிறேன்னா டைம் ஆயிடுச்சு, இன்னும் என்னடி பண்ணுற? சீக்கிரம் வா. இந்த வந்துட்டேன் வந்துட்டேம்மா, கிளம்பிட்டே தான் வரேன் இரு. வந்துட்டேம்மா, கிளம்பிட்டேன், டைம் ஆயிடுச்சு. எங்கள் அக்காவை காணா? அக்கா கொஞ்சம் வேலையாக ஒரு ஃபைனான்ஸ் வரைக்கும் போயிருக்கா, வந்துடுவா. நீ கிளம்பு, பார்த்து போயிட்டு வர சொன்னா. போயிட்டு ஃபோன் பண்ண அக்காவுக்கு, சரியா? இந்த நேரம் கட்ட நேரத்தில் பஸ் மட்டும் வந்தே தொலையாது. ஏன்டி என் உயிரையும் வாங்குறேன்? நான் பாட்டுக்கு வீட்டில் கடந்திருப்பேன், கூட்டிகிட்டு வந்து என்னைய உயிரை வாங்குறப்ப. வீட்டில் கடந்தால் என்ன கழட்டி இருப்பேனே, கூட வான்னா என்னமோ ஓவராக சீன் கட்டுறப்ப தான். அதுக்கு இல்லை வெண்ணிலா, நான் பாட்டுக்கு வீட்டில் அமைதியாக இருந்திருப்பேன். ஏன்டி என்னை கூட்டிகிட்டு வந்து நீ இப்படி பண்ணுற? அவ்வளோதான், கொஞ்ச நேரத்து வேலை தான், போயிட்டு முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம், சரியா? உனக்கு போகிறப்ப ஏதாச்சும் நான் வாங்கி தரேன், ரொம்ப சீன் காட்டாத. ஏதாச்சும் வாங்கி தரியா? அப்போனா சரி, நான் அமைதியாக இருக்கேன், சரியா? அதான் நான் பார்த்தேன்.
மச்சான், சிஸ்டர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற மாதிரி இருக்குது, போய் பேசிட்டு வா. போ போ, 10 நாள் பார்க்க முடியாது, போ.
சரிடா சரிடா போகிறேன். நான் பேசுறதுக்கு ஆர்வமாக இருக்கணும் இல்லையா, நீ வேற பேசுகிற. பக்கத்தில் யாரோ நிற்கிறாங்க, யாருன்னு வேற தெரியலடா. அவங்க அம்மாவாக்கு இது இருக்குமா? ஏன்டா அந்த பொண்ணை பார்த்தா அவ்வளோ வயசான மாதிரியா இருக்குது. போடா கம்மனு. என்ன நம்ம வந்து நிற்கிறவ கண்டுக்க கூட மாட்டேங்கிறா, என்னாச்சுன்னு தெரியல. சரி போய் பக்கத்தில் நின்று பார்ப்போம்.
ஏ அமுதா அமுதா, அங்கே பாரு ஒருத்தனா என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கான். யார் அவன்? இரு செருப்பை கழட்டி அடிச்சு விட்றலாம். டேய் என்னடா எங்களே பார்த்துக்கிருக்க?
என்னது டேவா? நான் பாட்டுக்கு அமைதியாக தான் இருக்கேன். ஏன் இவ இப்படிலாம் பண்ணுறா? கண்டுக்க கூட மாட்டேங்கிறாளே. என்னடி நீ இப்படிலாம் பண்ணுற? என்னமோ கண்டுக்காமே நிற்கிற.
நீ முத யார்கிட்டடா பேசுகிற? என்கிட்ட பேசுறியா அவட்ட பேசுறியாடா?
அக்கா நான் உன்கிட்ட பேசலக்கா, அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறேன்.
என்னடி வெண்ணிலா அவன் உன்கிட்ட பேசணுங்கிறியா? உனக்கு தெரியுமா உன்னை முன்னாடியே? தெரியலையேடி, அவன் யாருன்னே தெரியலையே.
என்னடி நீ இப்படிலாம் பண்ணுற? என்னமோ தெரியாத மாதிரியே கண்டுக்கிற. நீ தாண்டி வர சொன்ன பார்க்கணுன்ட்டு.
இங்கே வர்றா, நீ யாருன்னே தெரியல, ஒழுங்கு மரியாதையே போயிரு, கொன்றுவேன் பார்த்துக்க.
என்னது யாருன்னு தெரியலையா? தெரியாதுடி தெரியாது. கம்முன்னு இருந்தவனை லவ் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு இப்போ யாருன்னு தெரியாதுங்கிற நீ.
இங்க பாருங்க, நீங்கள் வேற யாருன்னு நினச்சி என்கிட்ட பேசிக்கிறீங்க. ஏன்னா பைத்தியம் கீத்தியம் உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சா? முதல் கிளம்புங்க இந்த இடத்த விட்டு.
இது என்ன உங்கள் ஒப்பன் விட்டு பஸ் ஸ்டாண்டா? கிளம்புங்கன்னு சொல்கிற? நான் நிற்கிறேன். என்னை யாருன்னு உனக்கு தெரியவே தெரியாது.
எனக்கு யாருன்னு தெரியாதுடா, ஒழுங்கு மரியாதையே போயிரு, இல்லைன்னா யாராச்சும் கத்தி கூப்பிட்டுறேன் பார்த்துக்க.
இருடி, யாருன்னா தெரியலைங்கிற. ஃபோன் பண்ணவே இல்லை, அப்போ உன்னை பேசிக்கிறேன்.
யாருடி அவன் இப்படிலாம் வந்து பேசுகிறான்? எனக்கு என்ன தெரியும் அவன் யாருன்னு நினச்சி என்கிட்ட வந்து பேசிக்கிருக்கான்னு தெரியலையே. என்னமோ நான் ஃபோன்லாம் பண்ணி வர சொன்னேன்னு சொல்கிறேன் வேற. ஏண்டி ஒருவேளை அதுவாக இருக்குமோ தெரியலையே. அவள் வரட்டும், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இருக்கட்டும் அவளுக்கு. செவா பஸ் வந்துச்சு, நம்மளுக்கு கிளம்பலாம். எங்கடி ஆஃபீஸில் யாரையுமே காணோம். தெரியல, இரு யாராச்சும் வருவானுங்க.
வாங்க மேடம், உங்களுக்கு யார் என்ன வேணும்? வாங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்காக ஆஃபீஸ் வந்திருக்கீங்க சொல்லுங்கள் மேம். ஏதாச்சும் நகை வைக்கிறது, அடமான பத்திரம் எதாக இருந்தாலும் நாங்கள் பண்ணி தரலாம் மேம், நல்லா பண்ணி தருவோம்.
அதுக்கு தாங்க வந்திருக்கோம், கொஞ்சம் பேசணும் அப்படியே.
ஓகே மேம், கொஞ்சம் வந்து அங்கே உட்காருங்க. மேனேஜர் இப்போ வந்துருவாரு, வந்தோன்னு பேசிக்கலாம். எதுக்கு இந்த ரெண்டு பொண்ணுங்க நிற்கிறாங்க இங்கே? இல்லை சார், என்ன லோன் விஷயமா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க, அதான் நிற்க வச்சிருக்கேன், நீங்கள் வருவீங்கன்ட்டு. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ வேலையை போய் பாரு. உங்களுக்கு என்ன வேணும் என்னன்னு சொல்லுங்கள்.
அது இல்லை, உங்கள் மேனேஜரை பார்க்கணும்.
என்னது இந்த வாய்ஸ் ஏற்கனவே எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. மனசு வேறு படபடன்னு அடிக்குது, என்னன்னு தெரியலையே.
இது அவன் தானே?
அம்மா என்னன்னு சொல்லி என்னம்மா நினைக்கிற நீ? நான் பாட்டு கேட்டுக்கிட்டு என்னமோ பேந்த பேந்த முடிச்சுட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லிட்டு சீக்கிரம் முடியுமா? எனக்கு நிறைய வேலை இருக்குது. இல்லை இப்படியே நின்று இருக்குன்னா நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை.
என்ன இப்படி முறைக்கிறான்?
என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? முதல்ல எப்படி பேசணும்னு கற்றுங்க. என்னமோ நீ வாங்குற.
என்ன சவுண்டில் ஓவராக இருக்குது? என் ஆஃபீஸில் வந்து என்னவே மிரட்டுற? உனக்கு எங்கேயும் எதுவும் பண்ண முடியாது. நீ உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு.
என்ன இவன் இப்படி பேசுகிறான்? சிக்கரும் பொறுக்கி பொறுக்கி பேசுகிறத பாரு.
யாரடி நீ பொறுக்கிங்கிற? நீ தாண்டி அரக்கி. நீ எப்படி முத பேசுகிற?
வெண்ணிலா வா நம்ம போகலாம். கரும இவன்ட்லாம் லோன் வாங்கணும்னு வந்துட்டேன் பாரு. பொறுக்கி பொறுக்கி.
என்ன இவ போகணுன்னு மனசு இவ்வளோ படப்படங்குது. ஒருவேளை இவ தான் அவ்வளோ இருக்குமோ? கண்டுபிடிப்போம்.
அப்பா அந்த காலெல்லாம் என்ன வலி வலிக்குது. சுமதி, சுமதி வாங்கம்மா, வந்து உட்காருங்கம்மா. உட்காருங்க சுமதி, ஒரு விஷயம் பேசணும் தான் உங்ககிட்ட வந்தேன். சொல்லட்டுமா இல்லை ஏதாச்சும் நினச்சிக்குவியா? நினைக்க என்னம்மா இருக்குது, எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நீங்கள் எது சொன்னாலும் எங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்லுவீங்க. எங்கள் வீட்டுக்காரங்க இறந்ததுலேருந்து எல்லா நல்லது கெட்டதுக்கும் நீங்கள் எங்கள் கூட இருக்கீங்க. எதாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா. நீங்கள் சொன்னால் அதை அப்படியே செய்வேன். நம்ம வெண்ணிலாவுக்கு ஒரு சம்மந்தம் ஒன்று வந்திருக்கு. பையன் நல்ல பையன். அம்மா அப்பா அவங்க அக்கா வந்து ஒரு போலீஸாக இருக்காங்க. பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிருக்காங்க. அது வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. அதனால சரி நம்ம வெண்ணிலாவை பற்றி சொன்னேன். அதனால அவங்களுக்கு வெண்ணிலாவை பிடிச்சிருக்கு, பார்க்க வரலாமான்னு கேட்டாங்க. நீ என்னன்னு சொல்லு சுமதி, பார்த்துட்டு கூட வெண்ணிலாவை பொண்ணு பார்க்க வர சொல்கிறேன். பையன் நல்ல பையனாக இருந்தால் வர சொல்லுங்கக்கா. அவளுக்கு 23 வயசு ஆயிடுச்சு. இப்போ இருந்து பார்த்தா தான் ஏதோ ஒன்று அமையும். அவளும் எங்கள் குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. அவள் இல்லைன்னா இப்போ நாங்கள் இப்படி இருந்திருக்க மாட்டோம். அவள் தான் எங்களுக்கு எல்லாமே. அவள் நல்லா இருக்கணும் போகிற இடத்துல. அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத சுமதி. வெண்ணிலா மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே தான் நடக்கும். அந்த பையன் ஃபைனான்ஸ் வச்சுருக்கான், தங்கமான பையன். நம்ம வெண்ணிலாவை பற்றி சொன்னோன்னா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் பொண்ணு கேட்டு வரலாமான்னு கேட்டாங்க. நானும் வெண்ணிலாவோட ராசி நட்சத்திரம்லாம் சொன்னேன். அந்த பையனோட பொருத்தமும் ஆகுதான். அதனால் வந்து பொண்ணை பார்த்துட்டு பையனுக்கு பிடிச்சிருந்து பொண்ணுக்கும் பிடிச்சிருந்தா இந்த கல்யாணம் வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. வர சொல்லிட்டா நாளைக்கு வேணா. நீ வெண்ணிலாட்ட ஒரு வார்த்தை கேட்டு என்கிட்ட சொல்லு, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், சரியா? சரிக்கா. வெண்ணிலா கொஞ்சம் வெளியே போயிருக்கா, வந்தோடனே கேட்டு நான் வந்து சொல்கிறேன்க்கா. சரி சுமதி, நீ வெண்ணிலா வந்து கேட்டு சொல்லு. பையன் நல்ல பையன், சரியா? சரிம்மா, நான் வந்து வெண்ணிலா கேட்டு சொல்கிறேன். எங்கே காஃபி சாப்பிட்டு போய்ங்க, போய் நான் காஃபினாச்சும் வச்சுட்டு வரேன். எனக்கு இப்போ காஃபி டீலாம் வேணாம். வெண்ணிலாட்ட கேட்டு நீ நல்ல செய்தியாக சொல்லு. கல்யாண சாப்பாடே சாப்பிட்ருவான், சரியா? நான் போயிட்டு வரேன். என் பிள்ளைக்கு கூட கல்யாண வயசு வந்துருச்சு. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சரி. வரட்டும், கேட்டுட்டு சும்மா அவங்கக்கிட்ட போய் அந்த அம்மாட்ட சொல்லுவோம். என் மவன் நல்லா சந்தோஷமாக இருக்கணும் போகிற இடத்துல. அம்மா, அம்மா ஏன் அப்படி உட்காந்துருக்க? கால் வலிக்குதாம்மா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, சும்மா தான் உட்காந்துருக்கேன். அவன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னம்மா என்கிட்டலாம் கேட்டுக்கிருக்க, என்னன்னு சொல்லுமா. அது இல்லை வெண்ணிலா, பங்கஜ பாட்டி இப்போ வந்தாங்க. வந்து ஒரு சம்மந்தம் இருக்குது, வெண்ணிலாவுக்கு நல்லா ஏற்ற இடம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாளைக்கு உன் பொண்ணை கேட்டு வர சொல்லலான் இருக்கேன். நீ சொல்லு என்ன பண்ணலான்ட்டு. உனக்கு காலங்காலத்தில் ஒரு கல்யாணத்தை நான் பண்ணி பார்க்கணும்ல. திடீர்னு எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க? இப்படிலாம் பேசாதீங்க. என்னம்மா அவசரம் இப்போ கல்யாணத்துக்கு? மெதுவாக பண்ணிக்கலாமா? அது இல்லடி, அந்த இடம் நல்ல இடம், கொஞ்சம் வசதியான குடும்பம், நீ நல்லா பார்த்துப்பாங்க. அப்பா இறந்ததுக்கப்புறம் நீ இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு நான் பார்த்துருக்கேன்ல. அங்கே போயினாச்சும் நீ நல்லா நிம்மதியாக இருக்கணும் வெண்ணிலா, ப்ளீஸ். என்ன அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க? நம்ம தேடுறவன் கிடைச்சிட்டான், ஆனால் நம்ம நினச்ச மாதிரி அவன் இல்லை. பேசாமல் அம்மா சொல்கிற பையனே கல்யாணம் பண்ணிட்டு போகலாம். ஏன் அம்மா மனசையும் கஷ்டப்படுத்திட்டு நம்ம இந்த வீட்டில் இருக்கணும். சரிம்மா, இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன். நீ அவங்கள நாளைக்கு வர சொல்லு. சரிடி, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இரு, நான் இப்பயே போய் பங்கஜ பாட்டிகிட்ட சொல்லிட்டு நாளைக்கு அவங்கள வர சொல்லிட்டு வரேன். சே, அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம தேடுறவனை கண்டுபிடிச்சிட்டோம், ஆனால் அவன் வந்து என்னமோ அப்படி இருக்கான். அவனும் நான் ஒரு பொண்ணை 10 நாள் கல்யாணம் பண்ணியிருப்பான்ல, ஒரு கம்பெனியே வச்சுருக்கான், இன்ன வரைக்கும் கல்யாணம் ஆகாமையே இருக்கும். நம்மளை அவன் மறந்துட்டான். நம்ம விதி என்னமோ அதுபடி நடக்கட்டும். மா அம்மா வாயா சுமதி, வா உட்கார். அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீங்கள் வந்து பேசிட்டு போனீங்க, அதுக்கப்புறம் வெண்ணிலா வந்தா, அவகிட்ட சொன்னேன், அவளும் கல்யாணத்துக்கு சரின்ட்டாம்மா. நீங்கள் நாளைக்கு அவங்கள வர சொல்லுங்கள். சரி சுமதி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சரி. நான் போய் ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்கிறேன். நீ பார்த்து நாளைக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணு, சரியா? சரிம்மா, நான் போயிட்டு வரேன். நீங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு வந்து சொல்லுங்கள் எப்போ வராங்க, என்ன நேரத்துக்கு வராங்கன்னு. நான் ஏற்பாடு பண்ணுறேன். ஐயோ, இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. சுமதி ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கா, ஃபோன் பண்ணுவோம். ஹலோ மதினி, நான் அவங்கக்கிட்ட பேசினேன், அவங்க சரின்ட்டாங்க. நாளைக்கு நீ பையனை கூட்டிக்கிட்டு வா பொண்ணு பார்க்க. சரி மதினி, சரி பார்த்து நாளைக்கு வாங்க.